வணக்கம் நண்பர்களே, குளிர்காலம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் குளிர் நம்முடைய இரத்த சர்க்கரை அளவை மாற்றலாம். ஆனால் பயப்பட தேவையில்லை. இன்று குளிர்காலத்திலும் உங்கள் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க சில எளிய வழிகளை பார்ப்போம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். உங்களுக்காக சில முக்கியமான குறிப்புகள் உள்ளன. குளிர்காலத்தில் உடல் சூடாக இருக்க நாம் நிறைய சாப்பிடத் தோன்றும். ஆனால் சர்க்கரை நோயாளிகள் உணவில் கவனமாக இருக்க வேண்டும். சூடான சூப், ரசம் போன்ற திரவ உணவுகளை நிறைய எடுத்துக்கொள்ளுங்கள். இவை உடலுக்கு நல்லது. காய்கறிகள், பழங்கள் மற்றும் முழு தானியங்களை தவறாமல் சாப்பிடுங்கள். இனிப்பு பண்டங்கள் மற்றும் அதிக கொழுப்புள்ள உணவுகளை தவிர்க்கவும். குளிரில் உடற்பயிற்சி செய்ய சோம்பேறியாக இருக்கலாம். ஆனால் உடற்பயிற்சி மிகவும் முக்கியம். வீட்டிற்குள்ளேயே எளிய உடற்பயிற்சிகளை செய்யலாம். உதாரணமாக யோகா அல்லது ஸ்ட்ரெச்சிங். வெளியே உடற்பயிற்சி செய்யும்போது கதகதப்பான உடைகளை அணிந்து கொள்ளுங்கள். இரத்த சர்க்கரை அளவை அடிக்கடி பரிசோதிக்கவும். மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்துகளை தவறாமல் எடுத்துக்கொள்ளவும். குளிர்காலத்தில் தாகம் குறைவாக இருக்கும். ஆனால் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். கால்களை கதகதப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குளிர்காலத்தில் கால்களில் உணர்ச்சி குறைய வாய்ப்புள்ளது. மேலே சொன்னவை பொதுவான குறிப்புகள் மட்டுமே. உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ப மருத்துவரின் ஆலோசனை பெறுவது அவசியம். மருத்துவரை தவறாமல் சந்தித்து ஆலோசனை பெறுவதன் மூலம் குளிர்காலத்திலும் உங்கள் சர்க்கரை நோயை சிறப்பாக கட்டுப்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இன்னும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.